உடனே ஒரு கடி கடிச்சது.
அப்படியா கடிச்சிச்சா?
அதுக்கப்புறம் கடி இல்லை.
கீழே முள்ளுக்கு இதாக இருக்குது இல்லை, அதுதான் பிரச்சனையே.
எப்போ வைக்க முடியும் இதை?
மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பாருங்க. இன்னைக்கு வந்துட்டு மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
சோழி முடிச்சிட்டான் நம்மளை.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு இந்த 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 மாதிரி இந்த பிளேஸுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் எப்படி முங்குன்னு மிதக்கா?
அது சும்மா மிதக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி எனக்கு நீ அதை எடுத்துட்டு வந்துரு, போய் எடுத்துட்டு டக்குன்னு எடுத்துட்டு.
சும்மா ஏதாவது சொல்லிட்டு கண்டிப்பாக கடிக்கும். கடிச்சு இப்போ ஒரு மீனை நாங்கள் எடுத்துகிட்டு காட்டுறோம் பாருங்க. நீங்கள் லைவாக அப்படியே டெலிகாஸ்ட் பார்த்துக்கிட்டே இருங்க.
மக்களே, அவன் போய் சொல்றான் மக்களே, இன்னைக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும்.
சரியா போச்சு மக்களே. இவர் ஏதாவது சொல்லிட்டு போய்ப்போம் பாருங்க. நீங்கள் லைவ் பார்த்துட்டே இருங்க. என்ன இங்கே
அந்த வீச்சு எடுத்துட்டு வா.
லைவ் லைவ் இது பாஞ்சு எனக்கு இந்த போட்டு எப்படி கலரை விட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
அதை கொண்டுட்டு அது தெரியும் தெரியும், பாஞ்சு கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
பாஞ்சு சூப்பராக இருக்கும். இருக்கிறதுலே மூடியை விட எனக்கு தெரிஞ்சு பாஞ்சு தான்.
சரி ரைட். ஓய்,
என்ன இது எங்கே வச்சிருக்கீங்க?
நான் உட்காந்துருந்தேன்ல இடது பக்கம், இடது பக்கம் முள்ளுக்கு அந்த நான் எப்படி உட்காந்துருந்தேன்? இப்படி தான் உட்காந்துருந்தேன்.
என்னைய பார்த்து இங்கிட்டு பார்த்து இப்படி உட்காந்துருந்தீங்க.
ஆ
இடது பக்கம், அப்போ வலது பக்கம், இடது பக்கம்.
அங்கிட்டா இடது பக்கம். ஆமாம், நீ அங்கிட்டு திரும்பி நில்லு.
அது நாலில் உட்காந்துருந்தேன்.
இப்போ இடது பக்கம் சொல்லு.
ஆமாம்,
அங்கே அதுக்கு அடியில்
இப்படியே போ. அப்போ
கல்லுக்கு. ஆமாம், நேராக போ, அப்படியே போய் நேராக புதருக்குள்ளே பூந்துரு. இல்லையா? பழங்கள் பழங்கள் அப்படியே எட்டு வந்துரு. பழமும் அந்த கடலையும், கடலை கடலை நிலக்கடலை நிலக்கடலை தண்ணி.
கடிக்குதா?
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு மீன் இல்லை, தண்ணி ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்குது. ஆ கடிக்கப்பா.
என்ன கடிக்கும்ல மீன் கடிக்குங்க வாரம் உங்களுக்கு.
இல்லை வா, அது வா ஒத்த தூண்டில் கரெக்டாக இருக்கும். நான் 3 தூண்டில் போட்டுக்கோன்ல,
ஆ அதான் சொல்கிறேன், ஒன்றுன்னா செட் ஆகும்.
அது கொஞ்சம்.
நீங்கள்
ஆ நான் பெரிய மீன் இருக்குன்னு பார்த்தா நடக்கும்.
சாப்பிட்றதுக்கு என்னன்னா, நாங்கள் மதியம் இன்னைக்கு வந்து சாப்பிடவே இல்லை.
இல்லை இல்லை சாப்பிட்ற போது இல்லை இல்லை,
அது எங்களுக்கு சாப்பாடை பார்த்தீங்களா? இதுதான் எங்களுக்கு மதியம் சாப்பாடு. சரிதா? பழங்களும் வாட்டர் can தான்.
வீட்டுக்கு தெரியாமல் சண்டை போட்டு வந்திருக்கோம்.
அதை சொல்ல மாட்டோம் நாங்கள், அதை எப்போவுமே சொல்ல மாட்டோம்.
நான் சொல்ல இந்த வீடியோவே அடுத்த வாரம் தான் நீ போடணும். ஸோ இந்த பழத்தை அப்படியே எடுத்து வீடியோ வைக்கணும்.
இது Video கிடையாது, இது வந்து Video கிடையாது.
பழத்தை வெளியே கவர்
வேண்டாம், பூச்சிக்கிட்டுலாம் ஏறாங்க.
பூச்சி ஏற வரல. தோல் இருக்கு, தோல் இருக்கு, உரிச்சுக்கலாம்.
அப்படியா?
தட்டி கூட உரிச்சுக்கலாம்.
ஏன் என்ன வேர்க்குதோ?
வேர்த்துரும், அழிஞ்சு அது கறி. கவர் எடு, கவர் எடு. ஏன்
இயற்கை புல்லு மேலே வை அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா நிறைய பேர்.
அதில் போய் என் பிளாஸ்டிக்கில் கொண்டு வச்சிருக்க தலைக்கு இப்படி வை.
இந்த ஈரமாக இருக்கு, கொஞ்சம் காற்று பட்டு காயட்டுண்ணே.
எப்படி இருக்கணும்? இப்படி தான் இருக்கணும். இதுதான் வந்து இப்படி தான் இருக்கணும்.
பழம் இப்படி தான் இருக்குன்னு தெரியுது. இந்த சைடு ஈரம் இருக்குல்ல இப்போ அடியில்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த படத்தை வெளியே எடுத்துரு.
இந்த மீன் பிடிச்சிட்டு நம்ம கவர் தேட முடியாது, அதனால அந்த கவரில் வச்சுக்கிறோம்.
அப்படிலாம் இன்னைக்கு கிடைக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சூப்பரு. இப்போ பிடிச்சி காட்டுறேன் பாருங்க.
தம்பி செருப்பு முக்கிய மனசு. செருப்பு இல்லாமல் வீட்டுக்கு போனால் வீட்டில் செருப்பு கொண்டே அடிப்பாங்க. ஏற்கனவே வீட்டுக்கு தெரியாமல் வந்திருக்கு.
இந்த மாதிரி பறக்கட்டும். எனக்கு நான் நரம்பு கட்டிக்கிறத நான் ரெண்டாக போட்டுக்கிறேன். ஆமாம், என் நரம்பு கொண்டு வந்தலங்க.
ஆமாம்,
இந்த அடக்கு
நம்ம தூண்டில் பார்க்கணும். இல்லை அப்படின்னா நான் வீட்டுக்கு தூண்டில் போடணும். இல்லைன்னா கடிக்கலனாலும் சரி நீ போட பார்ப்போமே.
பீச்சுக்கு கடிக்காதுண்ணே.
ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது.
இருங்க வர வர. நான் இனிமேல் தான் ரெடி பண்ணணும் எல்லாத்தையுமே.
ம்
லைவ் பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா மெயினாக லைக் பண்ணுங்கள். மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் தான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். மைசனா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு மைசனா.
ஸோ உனக்கு தான் மீன். ஸோ
அது எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
மீன் இருக்கு.
மீன் இருக்குது, அதை தான் சொல்கிறேன்.
என் துண்டில் பெருசு மாட்டுச்சுன்னா மாட்டோம், சின்னது மாட்டாது.
ஓ, அந்த மாதிரி வச்சுருக்கீங்களோ?
ஏன் அப்படின்னா முள்ளை பார்த்தாலே அவன் திரண்டு ஓடிடுவான்.
ஆமாம், முள் பேய் கணக்காக வச்சுருந்தீங்கன்னா பிறகு இங்கெல்லாம் வந்து புழுக்க காண்டு கொண்டு வரணும்னா அள்ளிட்டு போகணும்.
அப்படி இல்லை, வெறி பிடிச்சவன் தான் வந்து நம்மளை கடிக்கணும். இந்த சும்மா சப்பா சங்கிலியெல்லாம் வந்து கடிக்கக்கூடாது.
ஆ, பசியில் கிடப்பா தெரியுமா, அவன் தான் கடிப்பான்.
ஒன்று பிடிச்சாலும் உருப்படியாக பிடிச்சி போகணும்.
ஓஹோ,
இல்லையா பேசாமல் நடை கட்டி போயிட்டே இருக்கணும்.
கிடச்சிட்டே இருக்கும் பாருங்க. இப்போ ஏன்னா 5 கிலோ வரைக்கும் எல்லாம் அன்னைக்கு பிடிச்சிட்டு போனோம்ண்ணே.
ஆ இல்லை நீ போடு, நீ அழகாக போட்டுக்கலாம்.
6 பேர் போட்டுட்டோம் நாங்கள் அன்னைக்கெல்லாம்.
பழம் எடு. எங்கே பழத்தை எங்கே போடா தம்பி உள்ள மதிப்பு தோல் தாத்தா. சிவா எனக்கு நான் வீச்சு சொல்லி எல்லாம் கொண்டு வந்துடலாம். Right, okay.
இதான் எல்லாமே கொண்டு வந்துட்டேன்.
இதுக்கு பேர் தேன்வளை மண்டையா மரம் மண்டையா அது கூட தெரியல உனக்கு. அவன் கடைக்காரன் கேட்க, கடைக்காரன்ட்ட கேட்க நீ என்ன பண்ணணும்?
இல்லை என்ன பழம்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்களா, கற்பூரவள்ளி.
வாங்குறவனுக்கு தெரியாமல் எந்த பொருள் வாங்கக்கூடாது. உனக்கு என்ன வாங்க போறேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
எனக்கு பழங்கள்னு தெரியும், ஆனால் என்ன பேரில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கற்பூரவள்ளி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறேன்.
சரக்கு நம்ம இங்கே உட்காந்து ஃப்ரீயாக அடிச்சிருக்கோம்.
கத்தக்கூடாது, லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, லைவ் டெலிகாஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
தமிழ்நாடு பூரா சரக்கே ஓடுது, அது யாருக்கும் கண்ணு தெரியாது. இங்கே
அது தெரியல, நான் 2 வார்த்தை பேசினா தப்பாயிருதா அப்படின்னு குத்தத்தை கண்டுபிடிச்சாப்புல.
ஓ லைவு அது சொல்லு.
லைவ் இப்போ மக்களே தெரியுதா?
செல்லு உள்ள விழுந்தாம,
அதுதான் இங்கிட்டு நிற்கேன். செல்லுக்கிட்டே அதான் போகக்கூடாது.
செல்லு உள்ள போயிடாம.
இல்லை அதுதான் இங்கே நிற்கேன், அதுதான் இங்கே வச்சுருக்கேன். சரி
சிவா, நம்ம கடைக்கு போக வேண்டி வருவோம்.
நான் வந்துட்டேன்.
மீன் இருந்தா நீ பிடி, அப்புறம் பார்ப்போம்.
எதுக்கு எது கிடைக்கணும்? நான் அதை புழு எடுத்தோம்னா நல்லா கடிக்கும்ல. நீங்கள் அதை சொன்னால் நம்பவே மாட்டேன்.
சிவா, புண்ணு எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நீ சும்மா இரு. உன் கதையை கொன்றுவ. நீ எத்தனை மணிக்கு வர வேண்டிய தெரியுமா? 10 மணிக்கு வர வேண்டிய சிவா.
ஆமாம் ஆமாம்.
நீ தான் அன்றைக்கி லேட் பண்ணிட்ட, தெரிஞ்சே லேட் பண்ணிட்ட. நான் இன்னும்
இல்லை தெரிஞ்சில்லை, நீங்களும் லேட்டு நானும் லேட்டு தான். ஏன்னா
நான் இப்போ என் சுச்சுவேஷனோட உன் சுச்சுவேஷனோட ஏன் இல்லை, எனக்கு தான் மோசம், உனக்கு அதிகம்.
என் சுச்சுவேஷன் தான் அதிகம். நீங்கள் வந்து ஃப்ரீ பேர்டு.
நீ அதை மேனேஜ் பண்ணிக்கலாம், எனக்கு மேனேஜ் பண்ண முடியாது. நான் சொல்லி யார்கிட்ட புரியுங்க? நீ ரெண்டு அரட்டை வாய் மூட்டு உட்காந்துருவாங்க. அப்படியா நம்ம வீட்டில் அப்படியா அழுதுருவாங்க. ஐயோ இப்படி ஆகி போச்சு, இப்படி பண்ணிட்டானே, நம்ம சொல்ல கேட்க மாட்டேக்கானே, ஏன் உள்ள கேட்க மாட்டேக்கே அப்படின்னு போயிட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் நான் கந்தலாயிரும்.
நான் அப்புறம் வரத்தக்கூடிய சீனாயிரம் அப்படிங்களோ.
ப்ளூ கலர்
இன்னும் இவ்வளோ வளர்த்தி போதும்ல பாருங்க, முள் இவ்வளோ வளர்த்தி போதும்லாம் வைக்கணும்.
வெயிட்டை கட்டு, வெயிட்டை கட்டு, வெயிட்டை கட்டு. பாரு, வெற்றியோ தோல்வியோ செய்கிற தொழிலில் கரெக்டாக செஞ்சிடணும்.
அதே தான்
புரியுதா?
லாபம் கிடைக்குது கிடைக்கல, செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கண்ணா, இந்த முக்கி முக்கி 2 மணி நேரமாக உட்காந்து கட்டினீங்க. நான் வந்து 2 நிமிஷத்தில் கட்டி முடிச்சிட்டேன்.
சேஃப்டி முக்கியம் தம்பி, மீன் முக்கியம் கிடையாது. மீன் கடலில் இங்கே தான் கிடப்பான், நம்ம அப்படி கிடையாது.
கண்டிப்பாக எனக்கு இன்னும் வரைக்கும் அந்த புழு இல்லைன்னா இங்கே செட் ஆகாதுன்னே தோணிக்கிட்டே இருக்கு.
எனக்கு ஏதாவது ஒரு மீனாக பிடிச்சான், ஒரு மீன் பிடிச்சா நான் அதுக்கப்புறம் வந்து
ஒரு மீன் நான் பிடிச்சி நீங்கள் புழு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு இல்லை 1 கிலோ மீன் நான் உங்களுக்கு பிடிச்சி வந்துருப்பேன் நேரத்துக்கு.
அது கொண்டு வந்தீங்கன்னா இல்லை, இனிமேல் எடுக்க முடியாது. அப்போ அதை விட்டுரு.
ஆமாம், அதுக்கு தான் நான் வரச்சுல அந்த இடத்த நான் உங்களை சூஸ் பண்ணேன்.
முடிஞ்சதை ஏன் பேசிகிட்டு இருக்க?
ஆனால் அந்த இடம் சரியான இடம் ஆயிடுச்சுன்னா நான் சும்மா நீங்கள் அது வந்து இடம் வந்து ஆள் நடமாட்டம் உள்ள இடம் தான்.
இந்த முடிஞ்ச கரெக்டு.
ஆனால் மதிய நேரம் எடுத்த மதிய நேரம் செம்மையாக இருக்கும்.
இங்கே பாரு, இந்த மீன் பிடிக்கிற விஷயத்தில் வந்துட்டோமா, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணு.
ஆமாம் ஆமாம்
குறை சொல்லிட்டு இருக்காத. குறை சொல்லிட்டு இருந்தால் இருக்கிறதும் கிடைக்காம போயிடும் பாரு.
ஆமாம் ஆமாம்
தெரியுமில்ல உனக்கு? வந்தவன் வேலையை பார்த்தோம், ஏன்னா நம்மகிட்ட இல்லை ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமான்னு சொல்கிறேன். ரைட்ண்ணா, மாட்டுங்கண்ணா, அவ்வளோதான்.
இப்போ நமக்கு திரும்ப கூட போய் வாங்கிட்டு வரலாம், கடைக்கு போகலாம், முடியும். ஆனால் வேண்டாம், டைம் ஆகிட்டு இருக்கும்ல, புரியுது இல்லை?
வேண்டாம், அது இன்னும் டைம் ஆகிட்டு இருக்கும்.
அப்போ இருக்கிறத வச்சு நீ பாரு, என்ன கண்டிஷன் என்னன்னு பாரு.
ஒரு வேலையும் நடக்காது. ஒரு
இப்போ
கொண்டாங்க இறதாங்க இறங்குறது
என்ன சார் பாரு, இறந்து நானும் வந்திருக்கேன்னு எனக்கு செருப்பால் அடிக்க வேண்டியதா? அது எனக்கு புரியா உள்ள பிறந்த தம்பி
ஒன்றா வச்சு தான் இங்கே நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது.
அடிக்க வேண்டியது.
நேராக பொசுக்குன்னு கோவப்பட்டேன்னா
இதுவும் எங்கே வாங்கியிருக்கான்? ஓலக்கடை, செல்சினி காலனி ஓலக்கடை.
ஓலைக்கடைக்கு போகணுங்கிறது நாங்கள்.
ஓலக்கடை. அவன் கடை எப்படி இருக்கும், அவன் எப்படி ரெண்டு பிள்ளைய படிக்க வச்சு கட்டி கொடுத்தான் தெரியாது நம்மளுக்கு கதை.
ஆனால் பெரிய ஆச்சரியம் தானே.
தெரியாத நம்மளுக்கு கதை.
நாங்கள் இங்கே வீடு கட்டும் போது மொத மொத செல்சினி காலனியில் எங்கள் வீடு மட்டும்தான் இருந்துச்சு. எப்படி செல்சினி காலனிக்கு உள்ளேயே, செல்சினி காலனியில் எப்படி எங்கேருந்து பூக்கம்பெனிலேருந்து சாரதி வீடு தாண்டி வேறு வீடே கிடையாது.
ம் உள்ளேயே ம் ம் எங்கேருந்து? பூகம்பன்லேருந்து தண்டி
எப்படி புரியுதுல்ல?
தாராளமாக புரியுங்க எனக்கு இப்போ.
ஆ இப்போ புரியுதா? ஓ அதான் என்ன உள்ள தள்ளி போட்ட
தம்பி கல்லு தான்.
கும் கும்ம டிடிஎஸ் சவுண்ட்லாம் வரக்கூடாது. அப்படி டம்மு டம்முன்னு
ஆமாம், அது விழுந்தாலே அது அவனுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்,
ஐயோ விட்ட விட்டு அவன் போயிருப்பான். இந்நேரம் கல்லை போட்டு நீங்கள் அவன் என்னமோ ஐயா எங்களை கொலை பண்ண வந்துட்டாங்கன்ட்டு ஓடி இருப்பான் நேரம்.
தெரிச்சிருப்பான். அதான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். என்ன செய்ய? அதே தான், அமைதியாக வரணும், அமைதியாக போகணும். புழு ரத்த வாடகைக்கு கடிச்சிருவானே
புழு வந்து வேறு சிவா நம்மகிட்ட இப்போ அப்போ டைம் இல்லாதனால இப்போ வந்தாச்சு.
சொல்கிறேன். இல்லை, புழுவுக்கு வந்து கண்டிப்பாக கடிக்கணும். நாங்கள் எப்படி சொல்ல,
ஒன்றும் இல்லை, ஒரு புழு தான் இதுக்கு வேறு வழி.
பெயிண்ட் டப்பாவை கொண்டு வந்து இங்கே பெயிண்ட் டப்பாவில் பிடிச்சி கொண்டு போனோம். அரை டப்பா எல்லாருமே பிடிச்சோம். அப்போ வந்து 5 பேர்கிட்ட பிடிச்சோம்.
கடை எதுவும் பக்கத்தில் கடைக்கு எதுவும் போயிட்டு வரணுமா?
ஆ,
வேறு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
கடைக்கெல்லாம் ஒன்றுமே போக வேண்டாம் இனிமேல். என்ன அதுக்குள்ளே காணோம், இதை காணோம்.
ஆ
உங்ககிட்டயே மாவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ பாருங்க, மாவு
ஏய் ஏன்ட்ட இருக்கா? எனக்கு அது தெரியும்.
மாவு இல்லை, மாவு காணுமே. மாவு தூக்கு ஓய் போச்சே.
ஏய் ஏ மீன், மீனா கல்லா?
அதான் எனக்கும் தெரியல,
கல்லா வருது.
மீன் மாதிரியே தெரிஞ்சுது. மேலே முடியாதான் வந்துச்சு. இல்லை, அது இதுதானே மாவு தான் அப்படி வந்துருக்கு.
இல்லை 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 இல்லை, அப்போ மீனாக தான் இருக்கும். பார்ப்போமே. சரி ரைட்டு, நம்ம வேறு விளையாட்டு விளையாடி என்ன விளையாட்டு விளாண்டாலும் மீன் இறைக்கான்னு தெரிஞ்சு போச்சு ஆரம்பத்துக்கு. அதே பெரிய சாதனை.
அப்படி சொல்லாதீங்கண்ணே. புழு கொண்டு வந்தாங்கன்னா நான் அழகாக உங்களுக்கு பிடிச்சி வந்திருப்பேன். புழுங்கனக்குள்ளே எதாவது கிடைக்காதுங்க. இது அவ்வளோ உப்புலாம் இருக்குண்ணே.
நான் நினச்ச மச்சான் நம்ம அங்கே போகலான்னு.
எனக்கு தெரிஞ்சு மற்ற இடத்துல உட்காந்து ஃபெயிலியர் ஆகுறதுக்கு இங்கே வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு மீனாவது அமுடுங்கிறது என்னோடய நம்பிக்கை.
அது புழு இருந்தா
ஆமாம், இப்போ இது முத முதல்ல ட்ரை பண்ணுறோம். இது வந்து இன்றைக்கி தான் ட்ரை பண்ணுறோம்.
இதுவே பெருசு மைதா மாவாக வேண்டியிருக்கும்.
இது மைதா தானே இது?
இது மைதா கிடையாது, கோதுமை. பக்கத்தில் கடை இருக்குமா சும்மா மைதா மாவு மட்டும் வாங்கிட்டு ஓடி போய்.
இதில் தோண்டி பார்ப்போமா எதுவும் புழு கிடைக்கான்னு?
புழுவா?
ஆ,
இந்த புல்லு கடியில் வேணால் தோண்டினா கிடக்கும். நானும் தோண்ட மாட்டேன். நம்ம மீனை பிடிச்சா இல்லையோ குளிக்கிட்டு போகிறோன்னு பிடிச்சானே ஏதோ சின்ன மீன் பிடிச்சானே.
பிடிக்கல.
நம்ம மேலே போய் மூங்க விடுவோம்.
கண் ஒரு வண்ணத்தில் காது ஒரு என்ன சொல்லாம தெரியுமா? அடிச்சு கொண்டு வர
புழுவுனா நம்ம தைரியமாக இது பண்ணுவோம்.
தெரியாது, தைரியமாக பண்ணலாம்.
நான் இந்த இடம் அப்படியே இருக்குது பற்றியில. நீங்கள் உட்காந்த இடத்துல ஒருத்தர் உட்காந்து பிடிச்சிட்டே இருந்தார் பாருங்க. நானும் அந்த அதில் உட்காந்துட்டு இருந்தப்போ அந்த டைம்.
மீன் இருக்கு,
மீன் இருக்குண்ணே, மீன் நிறைய கிடக்கு.
மீன் இருக்காது, இறக்குது இல்லையே.
இறை தான் நான் நினச்சேன்.
ஏமாட்டம் போச்சோம். மைதா மாவு இருந்தால் கூட பிடிக்கும். இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், உண்மையில.
ஏன்னா மாவு ஐட்டமே எனக்கு தெரிஞ்சு வேண்டானே.
ஆ
எனக்கு தெரிஞ்சு மாவு ஐட்டமே வேண்டான்னு சொல்கிறேன்.
இல்லை, கடை இருந்தால் இல்லை இல்லை, புழு எங்கே எடுப்ப நீ?
புழுவு கண்டிப்பாக ஒரு 5 புழு கிடச்சாலும் போதுன்னா உருப்படியாக பிடிச்சிடலாம்.
புழு எங்கே எடுப்ப?
இந்த இதில் ஏதாவது எடுத்து போய் எடுக்குமான்னு கேட்கேன்.
எடுத்துருக்கே அதுக்கு முன்னாடி இருக்குல்ல.
இங்கே நான் எடுத்தது இல்லை. அதான் உங்கள்கிட்ட கேட்கேன்.
இல்லை, இங்கே இருக்காது, இருக்கும் இந்த ஓரத்தில் எடுத்து பார்க்கணும்.
செடிக்கு ஓரத்தில் இருக்கும்ல, செடி இருந்தால் இருக்கும்ல,
மழை மழை தம்பி, மழை வா. ஆ
செடி இருந்தால் இருக்கும்ல நம்மளுக்கு.
அதில் கடிக்கு ஏன் இல்லை? தம்பி என்னமோ சொல்லிட்டு மீன் சொல்ல கடிச்சில்லாலு. ஏ பாட்டு எக்கோ கொடுக்கலையா?
எங்கே கொடுப்போம்ல
சாக்கடிப்பது யாராலும் மீனாக துள்ளிச்சுல அப்போதான்
சார். இது என்ன? ஆமாம், மீன் நிறைய கிடக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட துள்ளும் பாருங்களேன்.
கடல் இல்லை. மைதா மாவுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கு.
சபாடா, என்னத்தை சொல்ல, ஏதாட்டும் ஒரு மீன் கிடைக்குதான்னு பார்க்குறேன், ஒரு மீன் கூட கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, இப்படியே உட்காந்துட்டு இருந்தது தான்.
இல்லை அந்த வெட்டி இருந்துச்சுல, அந்த வெட்டி.
ஒரு ஃபோன் கால் வந்தது, அதனால மீன் அமடியே முடியாது போல் இருக்கு. கடைசி முடி எங்களை ஏமாத்திருன்னு நினைக்கிறேன். என்ன ப்ரோ, ஏமாத்திருமா இப்படி?
ஆமாம் ஆமாம், நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, இல்லை இல்லை மீன்.
ஆமாவா? ஆமாவா? ஏன்னா தைரியமாக சொல்லுங்கள், பிடிச்சிட்டு போகிறோம் அப்படின்னு. நீங்கள் பார்த்துட்டே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு மீனாவது பிடிச்சி உங்கள்கிட்ட காட்டுறேன். சப்பாடி என்ன நான் சொல்கிறது கேளுங்க.
இங்கிட்டு வா, ஏ இங்கிட்டு வா.
இப்போ நான் புழு ஆ ம்
புழு தொண்டு, புழு தொண்டு.
அதான் செய்ய போகிறேன். புழு இது எடுத்தால் செட் ஆகும். ஏன்னா இது செட் ஆகாது.
நீ புழு தொன்றுக்கு பக்கத்துல கடையில் மைதா மாவா வாங்கிட்டு வந்துடலாம்.
மைதா மாவு சுத்தமாக கிடைக்காது. மாவு ஐட்டங்களை யோசிக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
நீ இந்த இடத்துல
நம்ம பாரம்பரியமாக எப்படி இது வரைக்கும் எத்தனை காலமாக புழுவை வச்சு மீன் பிடிச்சாங்களோ,
மாற்று முதல்ல அதை மாற்று. நீ வந்து வை.
ஒவ்வொரு இடமா தூக்கி தூக்கி வைக்க வேண்டியது இருக்குது.
இப்படி வச்சுட்டா இப்படி வச்சுட்டா இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் பிடிப்போம், இருங்க.
எங்கிட்ட தண்ணி தங்கி இருக்குன்னு பாரு, கொஞ்சம் ஈரமா. ஃபேஸ் பேக் வேணுமா? அதான் ஃபேஸ் பேக். இதை மிஞ்சி ஃபேஸ் பேக் உலகத்துலேயே கிடையாது. அந்த வெடிச்சிருக்கா, அதை தூக்கி அப்படியே முகத்தில் அப்படியே மேலாப்பில் எடுத்து தவணை போகுது.
ஆமாம், ஃபேஸ் வாக்கா
ஃபேஸ் பேக்
புழுவே இருக்க மாட்டான் போலயே. இல்லை, அதெல்லாம் ரெண்டு குத்து குத்துணுன்னு வைங்களேன், இவ்வளோ இவ்வளோ புழு அளவான அதில்.
எங்க?
ஆனால் காமிச்ச இடத்துல உண்மையில சீரியஸாக அது வந்து பார்க்க தான் அப்படி இருக்குது அந்த இடம். ஆனால் நாங்கள் அதில் நான் தான் அந்த இடத்தையே கண்டுபிடிச்சேன். நான் பெருமைன்னு கிடையாதுண்ணே, வேறு எங்கேயுமே கிடைக்காது அந்த மாதிரி புழு வந்து அல்ல அல்ல அப்படி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அலறுவீங்க, அதுக்காக சொல்கிறேன். இது உப்பு மண்ணால, உப்பு மண் உங்களுக்கு கிடைக்காது இல்லை கடைசியில்.
ஆமாம், உப்பு உப்பு மண்ணில் கிடைக்கும்.
எப்படி என்னதான் களிமண் மாதிரி இருந்தாலும் பார்க்குறதுக்கு, ஆனால் உப்பு மண்.
வராது. நத்த கித்த சிப்பி கிச்சுன்னா அது அங்கே உப்பத்த என்ன என்னாச்சு? என்னது இருக்கு? மண்புழு இருக்கப்போ உள்ளே இருக்கும். உள்ளே தான் தோண்டணும். எனக்கு கம்பு வளைஞ்சிட்டாதான் தோன்ற கஷ்டம்.
மண் ஃப்ரீயாக இருந்தால் கூட பார்க்கலாம். மண்ணும் இதெல்லாம் இருக்குது.
ஆமாம், மண்ணு இருக்குல்ல.
மண்ணு களிமண் மாதிரி எய்தாப்புல அதே தான். எய்தாப்புல உப்பாலாம் இருக்கும். இதுக்கு மேலே எந்த மண்ணு தானே தோண்ட, எல்லா மண்ணும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆழமே இல்லையே சிவா,
இது மீன்
தண்ணியே இல்லையே. தண்ணி இருந்தாலும் மீனும் இருக்கும்.
இது இந்த தண்ணி ஜாஸ்தி எனக்கு தெரிஞ்சு. அன்னைக்கெல்லாம் வரும்போது தண்ணி கம்மியாக தான் இருந்தது.
ஏன் 1.5 அடி கூட இல்லை. இந்த இங்கேயே தான் இருக்குது தண்ணி.
இல்லை, அன்னைக்கு வரும்போது ரொம்ப கம்மி.
தண்ணி ரொம்ப கம்மி.
தண்ணி கம்மின்னு சொல்றீங்க, நான் மீனுக்கு அதிகம்னு சொல்ல வரேன். ஏன்னா இது ஓடு தண்ணி எங்கே இருங்க, அங்கேருந்து நேராக வந்து இந்த சோத்துல முட்டி தான் அங்கிட்டு போகணும். அங்கேருந்து வருதுல கடைசியில இருந்து அவ்வளோ மீன் இந்த இடத்துக்கு தான் வரும். தெரியுதா? வேற எங்கேயும் கேப் இல்லை. தெரியுதா?
மழை வந்துடுச்சா?
மழை வராது.
இங்கே வந்துட்டுல தண்ணி காணல.
ஆமாம், லைட்டாக வந்து தூரில் விழுது.
இந்த அங்கே அடிச்சிட்டு இருக்குல்ல, வரும் மழை வந்து. கடை எதுவும் இல்லைல்ல அண்ணா?
கடை இதுக்கு
சரி, எதுவும்
புழு எட்டு வந்துடும் சட்டிக்கு.
எங்கே வெட்டுல?
அதே இடத்துக்கு தான் போகணும். அதெல்லாம் வரையே வராது. அதெல்லாம் மிஞ்சி மாதிரி கிடையாது. இதுக்கு இல்லை புழு. உண்மையிலே ஒரு புழு கூட இல்லை. கிச்சா ஹாய் மட்டும் போட்டு விட்ருக்கான். ஆ
எதுக்கு லைவை போட்டுட்டு
புரியல.
யாராவது வந்து அவன் என்னைய வார்த்தை விட்டானா? நான் சும்மா சம்மந்தம் என்னைய வார்த்தை விடலாமா? நான் வார்த்தை தான்
வேற இருக்கா முதல்ல? இறைய காணும்,
அதான் கேட்குறேன்.
இறைய இல்லாமல் இருக்கு.
சரியானே?
இல்லை கரெக்டாக
கெண்டை கிடக்கு.
இருக்கு. ஜாலியாக எடுத்துக்கிட்டு ப்ரெட்டு வாங்கி வேறு வழி இல்லாமல் போச்சு. இதுக்கு மண்புழு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த அதான் தோண்ட தான் போகிறேன் புழு.
எதில் கிடைக்கும்?
எங்கிட்டு கிடக்கும் மண்புழு?
அந்த வாழைத்தோட்டத்தில் அங்கேயும் தோண்ட போகிறேன்.
ராசுகுட்டி கொண்டு போயிட்டு வாயா. இதுக்கெல்லாம் சத்தியம் போயிடாது மண்புழுன்னா.
நல்லா கட்ட கட்ட புழுவாக இருக்குங்க.
அப்படியா?
நாங்கள் எப்போ அங்கே தான் தோண்டுவோம் வாழைத்தோட்டத்தில். தோண்டிட்டு தான்.
அங்கே தான் போறீங்களா?
ஆமாம், தோண்ட தான். இதான் தோண்டி எடுத்துட்டு
போயிட்டு வரியா? உன் மொபைல்லாம்.
இதுக்குள்ளே ஒரு வாய்க்கா இருக்குது.
ஆஹா,
வளர்ப்பு கண்ட ஒன்று ஒன்று தண்டி. அதில் 2 நாள் போட்டு ஒரு ஆள் மாட்டுச்சு எனக்கு புழுவுக்கு.
அது சரி. ஆ
நல்லா 1.5 கிலோவில்.
இங்கிட்டு உள்ளே இருக்க கூட உனக்கு அங்கிட்டு இருக்கோ?
அந்த குடோனுக்கு முன்னாடியே
முன்ன குட்டி ஒரு இது பாதை உள்ளே போ.
அந்த இதில் போனேன். கொஞ்சம் ஒரு வேலி
அப்போ இது அவங்கள்ட்ட போய் இற மட்டும் எடுத்துகிட்டு வா போ.
ம் ம் ம்
ஆ.
நேற்று அதெல்லாம் போட்டேன்.
ஆ
2 நாள் போட்டேன். ஒரு நாள் 2 நாளுமே ஒரு ஆள் நல்ல ஒரு ஆள்.
ஒரு ஆள் நல்லா கிடைக்கேனே, பரவாயில்லையே.
நல்லா 1.5 கிலோவில் ஒன்று முரட்டு ஒரு ஆள் மாட்டுச்சு.
ஒரு ஆள் இது நீங்கள் பீச்சு போட்டாலும் வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
நீ புழு அந்த புறாங்கள புழு
கிடக்கு. வேறு ஜிலேபி வேணும்டா அந்த அதில்.
பாலத்துக்கிட்டயா?
ஆஹா, இந்த இது நம்ம அந்த பெட்டியாட்டு இருக்கா தாண்டினோன்னு ஒரு செட்டு ஒன்று ஓலை செட்டு வருவாங்க.
ஆமாம் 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 லெஃப்ட் சைடில். ஆ
அதுக்கு எதிர்த்தாப்புல உள்ளே இறங்கணும்னா ஜிலேபி நல்லா அந்த கருஞ்சிலேபி நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும்.
இல்லை கிடக்குண்ணா. ஆனால் இதுலேயும் ஜிலேபி கிடக்கும்ல? இதுலேயும் ஜிலேபி தான் அன்றைக்கி எடுத்தோம்.
ஆ இது இப்போ தண்ணிண்ணே, புது தண்ணிண்ணே, மழை பெஞ்சு கடிக்க மாட்டேங்க.
உடையில இங்கே வந்து ஒரு நாளைக்கு ஜிலேபி.
நான் அன்றைக்கி வந்து புழு வச்சு போட்டேன்ல.
ஏன்னா ஒரு கடி இல்லையே, ஓட்டைக்கு ஒரு இது பேரைக்கும் கூட இல்லையே.
ஆமாங்க. இல்லை
இதில் கடி இல்லை. நான் அன்னைக்கு புழு வச்சும் போட்டேன், இந்த மாவு கொண்டு வந்து போட்டான்.
அது சரியா?
ஒருவேளை புழு இல்லாதனால கடிக்க மாட்டேங்குது என்னவோன்ட்டு நினைக்கிறேன்.
அந்த அந்த செடி ஓரத்துலேயே நின்றுச்சு கெண்டை.
ம் ம்
நாங்கள் வரையில நல்லா நல்லா பெருசு.
இப்போ தவிட்டு தான் போச்சு அங்கிட்டு அந்த இதில் என்ன.
அந்த ரோகுன்னு நினைக்காது.
ம் ம்.
நல்லா முரட்டு கலர், வெள்ளை கலரில்.
சரி அப்போ நீ புழு மட்டும் எடுத்துகிட்டு வா எப்படியா?
வா எங்களோட வாங்க, புழு எடுத்து வந்துங்க.
ஆ புழு ஓசிட்டு வைப்போம். தேவைக்கு ஒரு நம்ம ஒரு 2 நேரம் நின்று குடிக்கிற மாதிரி போயிட்டு வா, போயிட்டு வா.
பக்கத்தில் அது.
ரெண்டா இருக்கு. என்ன இந்த ஊரை தாண்டோன்னு அந்த இதுனால
நீ வண்டி எடுத்து போயிட்டு நம்ம வேறு எதுவும் அங்கே இருக்கா?
ஆ சரி சரி.
இல்லை இல்லை, அங்கிட்டு எதுவும் இருக்கா?
புரியல.
வண்டி தவிர வேறு எதுவும் அங்கிட்டு இருக்கா?
ம்
இல்லை எல்லாம் மொத்தம் இங்கே வச்சுட்டு போயிரு. தூண்டிலாம் எடுத்தாச்சு இல்லை முள்.
ஆமாம், இந்த இருக்குல்ல நம்ம.
ரைட்டு, நீ போயிட்டு வா, அவங்க கூட போயிட்டு வா.
நானும் மறந்தேன். நேற்று நேற்று முந்தானத்தான் முள் வச்சேன்.
சரி சரி பாரு பாரு.
முள்.
கண்டிப்பா. சரி அனைவரும் நீங்கள் அப்புறம் நீங்கள் போடுங்க. அனைவரும் ஐடியா வாங்க உட்காந்து. அனைவரும் நானே ஒழுங்காக கேட்டேன்.
ஏய் உன் ஃபோன் உனக்கு வேண்டாமா?
கெப்பாசிட்டி பார்த்தோம்.